Hi everyone, எல்லாருக்குமே இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? முகமது ஹாய், வணக்கம் சகோ, வணக்கம். Shahid, happy new year. Hi from UAE. Hi, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமா? Wish you happy new year. Gurusamy சகோ, wish you happy new year. Varadhan Kavi hi, வாங்க, வணக்கம். Happy new year. Thank you so much Guruswamy சகோ, லைக் போட்டதுக்கு ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நம்மளோட சேனல் பேர் KG Alaparaigal. புதுசாக வந்திருக்க உறவுகள் மறக்காமல் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. விஜய் ஹாய், நான் கேரளா. உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு எந்த ஊர்? உங்கள் பெண்கள் நல்லா இருக்கு. நல்வாழ்த்துக்கள். Happy new year. Happy new year. And Shamila Sharmila, okay, Sharmila sister hi, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமா? Happy new year. லைவ்ல வந்திருக்க அனைத்து உறவுகளுக்கும் ஹாப்பி நியூ இயர், இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நியூ இயர்லாம் எப்படி போயிட்டுருக்கு? நீங்கள் எந்த ஊர்? நாங்கள் சென்னை சகோ. Sumil hi, happy new year. உங்கள் அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். சென்னையிலிருந்து உங்களுக்கு எனது லைக் போட்டுவிட்டேன். Thank you so much Sembaruthi sister. Happy new year. இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்மளோட சேனலுக்கு புதுசாக வந்திருக்க அனைத்து உறவுகளையும் நம்மளோட KG Alaparaigal channel சார்பாக welcome பண்ணிக்கிறேன். புதுசாக வந்திருக்க அத்தனை உறவுகளும் மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட சேனலில் போடுற ஒவ்வொரு videos களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். So keep supporting. உங்கள் கண் எனக்கு எந்த ஊர்? உங்களுக்கு எந்த ஊர்? Game over. இன்னைக்கு தான் இயரே ஸ்டார்ட் ஆகுது, அதுக்குள்ளே கேம் ஓவரா?
What is your name? என்னோட பேர் கார்த்திகா. நாங்கள் சென்னையிலேருந்து live போட்டுட்ருக்கோம். என்னோட சேனல் பேர் KG Alaparaigal. Mother in law starting Sathya hi, வாங்க வணக்கம். நீங்கள் உங்கள் செம்பருத்தி சிஸ்டர் கமெண்ட் டெலிட் ஆயிடுச்சு. James hi, happy new year. நாங்கள் உடுமலைப்பேட். சூப்பர். அங்கேருந்து நம்மளோட live பார்த்து லைவ்ல சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப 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 நன்றி சகோ. மறக்காமல் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க. What's your husband name? எங்கள் ஹஸ்பண்ட் நேம் வந்து மகேஷ். ஷாஹித் ஷா லைக் போட்டதுக்கு மிக்க நன்றி. Happy new year. சாப்பிட்டாச்சா? ஸோ லைவ்ல இருக்க அனைத்து உறவுகளும் மறக்காமல் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலில் லாங் அண்ட் ஷார்ட் videos எல்லாமே அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ மறக்காமல் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் அவங்களோட ஃபீட்பேக் என்னன்றதை சொல்லுங்கள். Your baby name Rithu. Sembaruthi sister, நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலும் வலைதளத்திலும் வெற்றி பெற எனது வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். Thank you.